படிக்க படிக்க பேரின்பம் தரும் நூல் போல பழக பழக பண்புடையவர் நட்பு நகுதல் பொருட்டு அன்று நட்டல் மேல் சென்று இடித்தல் நட்பு செய்வது ஒருவருடன் சிரித்து பேசுவதற்கு மட்டுமன்று அவர் தவறு செய்யும் பொழுது இடித்து கூறுவதற்கே உணர்ச்சி பழகுதல் வேண்டாம் உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் நட்புக்கு பலனால் பழக்கம் வேண்டாம் ஒத்த மனப்பான்மையே உறவு தரும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு முகத்தளவில் நட்பன்று அகம் மலரும்படி நட்பு நட்பாகும் அழிவின் அவை நீக்கி ஆறுத்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு தீமைகளை நீக்கி நல்வழிப்படுத்தி துன்பத்தில் தொடர்பு கொள்வதே சிறந்த நட்பாகும் உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் கலைவதாம் நட்பு ஆடை இழந்தவன் கை உடனே விரைந்து அதை பிடிக்க ஓடுவது போல நண்பன் துன்பப்படும் பொழுது உடனே சென்று அவன் துன்பத்தை போக்குவதே நல்ல நட்பாகும் நட்பிற்கு வீட்டில் இருக்கை யாதெனில் ஒட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை நட்பின் உயர் நிலை எதுவென்றால் வேறுபடாமல் முடிந்தவனை நண்பனை தாங்கி நிற்றதாகும் இணைய இவர் எவக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல் என்னும் நட்பு இவர் இன்னார் யான் இன்னவன் என்று பிரித்து சொன்னாலும் நட்பானது அதனுடைய பெருமையை இழந்துவிடும்